ரியாத் இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் மத்திய மண்டலம் மற்றும் ரியாத் அல் அபீர் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச மருத்துவமனை முகாம். பலரின் தியாகத்தால் அர்ப்பணிப்பால் அடைந்த தேச விடுதலையை அனைத்து மக்களுக்கும் மருத்துவ சேவை வழங்கி கொண்டாடும் முகாமாக கடந்த ஆகஸ்ட் பதினைந்து வெள்ளிக்கிழமையன்று ரியாத் அல் அபீர் மருத்துவமனை மற்றும் இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் ரியாத் மத்திய மண்டல மருத்துவ அணி இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றது. தொடக்க விழா நிகழ்வில் இந்திய தூதரக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் குழுவின் தமிழர் பிரதிநிதி ஏர்வாடி முகைதீன் சலீம் அவர்கள் தொடங்கி வைக்க, அயலக தமிழர் நலவாரிய துணை சட்ட ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் சந்தோஷ் மற்றும் N R T I A Indians welfare forum நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் முன்னிலை வகிக்க, தோழாமை அமைப்பு பிரதிநிதிகளும் மருத்துவமனை ஊழியர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்துள்ளார்கள். காலை ஒன்பது மணி முதல் அதிகமான மக்கள் முகாமிற்கு வர தொடங்கினார்கள். காலை ஒன்பது மணி முதல் அதிகமான மக்கள் முகாமிற்கு வர தொடங்கினார்கள். தொண்டரணி சகோதரர்களும் நிகழ்ச்சி பொறுப்பு குழு நண்பர்களும் மிக சிறப்பாக செயல்பட்டு வந்திருந்த மக்களுக்கு உரிய வழிகாட்டுதலை வழங்கி அனைவரையும் பதிவு செய்து இரத்த மாதிரிகளை எடுத்து அடுத்தடுத்து பரிசோதனைகளை செய்து இரத்த மாதிரியின் சோதனையின் முடிவின் அடிப்படையில் முழு உடல் ஆய்வு மற்றும் கண் மருத்துவர், பல் மருத்துவர், பொது மருத்துவர் உள்ளிட்டோரின் ஆலோசனைகளை பெற்று அனைவரும் பயனடைந்துள்ளார்கள். இந்நிகழ்வின் சிறப்பு அமைப்பாளராக கலந்து கொண்ட Ervadi Muhaideen Saleem, N R T I A doctor Santhosh மற்றும் தம்பீஸ் உணவக உரிமையாளர் வசீம், உலகளாவிய தமிழர்கள் நல சங்க தலைவர் சையது மரைக்காயர், தமாம் சமூக சேவகர் Suresh Bharathi, Dammam K M C C பொறுப்பாளர் உசேன் உள்ளிட்ட அனைவரும் ஜூலை ஆறாம் தேதி மதுரை மாநாட்டின் தீர்மானங்கள் மற்றும் தலைவரின் உரை தொகுப்பு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. எவ்வித கட்டணமும் இல்லாமல் இந்த முகாமை சிறப்பாக நடத்தி தந்த அல் அபீர் மருத்துவமனை regional manager Bijo, marketing manager Manhaj, மருத்துவமனை ஆபரேட்டர் மேனேஜர் நீமா உள்ளிட்ட மருத்துவமனை நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்களுக்கு ரியாத் மண்டல மருத்துவ அணி சார்பாக நினைவு கேடயம் வழங்கப்பட்டது. அனைத்து மக்களும் பயன்பெற்று தனது உடல்நலம் குறித்து அறிந்து கொண்டு மருத்துவமனையை விட்டு விடைபெற்று சென்றனர் என்பதும், வந்திருந்தவர்களில் ஒரு சிலருக்கு தீவிர சிகிச்சை பெற வேண்டிய சூழல் உள்ளது என்பதை கண்டறிந்து தேவையான மருத்துவ ஆலோசனை வழங்கியது ஒரு சிறப்பம்சமாக அமைந்தது. களப்பணியாற்றிய அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கும் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் அனைத்து நிலை ஊழியர்களுக்கும் இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் சார்பாக மண்டல தலைவர் மீமிசல் நூர் முகமது அவர்கள் நன்றியை தெரிவித்துள்ளார்.